ஓம் ஸ்ரீ ஸ்ரீங் சிவயவ சிவாவா சிவரூபிணியேவா. ஓம் சக்திதாயே போற்றி. சர்வம் சக்திமயம். அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி உமையினுடைய அருளோடும் உங்களுடைய பேரன்பும் ஆதரவோடும் நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்கள். நான் உங்கள் டாக்டர் ஓம் சக்தி ராஜா. செப்டம்பர் மாதத்தினுடைய பலன்கள். ஆமாம், ஒவ்வொரு மாதமும் நாம் உங்களுக்கு சொல்லக்கூடிய ப்ரொடக்ஷன் மாத கிரகங்கள் சொல்லக்கூடிய இந்த சூரிய பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான், செவ்வாய் பகவான் இவர்களுடைய நகர்வுகளை வைத்து உங்களுக்கு ப்ரொடக்ஷன் கொடுக்கப்பட்டுள்ளது. வருட கிரகங்கள் சொல்லக்கூடிய குரு பகவான் மிதுன ராசியிலும், சனி பகவான் மீன ராசியிலும், ராகு பகவான் கும்பராசியிலும், கேது பகவான் சிம்ம ராசியிலும் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கா. பட் இந்த மாதத்தினுடைய கிரக நகர்வுகள் பார்க்குறோம் அப்படின்னா 14/9/2025 அன்று செவ்வாய் பகவான் கன்னி ராசியிலிருந்து துலாம் ராசியாக பெயர்ச்சியாகிறது சிறப்பு. 15/9/2025 புதன் பகவான் சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கும், அதே 15/9/2025 சுக்கிர பகவான் கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும், 17ஆம் தேதி வரக்கூடிய 17/9/2025 சூரிய பகவான் சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கும் பெயர்ச்சியாகிறார். இந்த மாதத்தினுடைய கிரக நகர்வுகள், இந்த கிரக நகர்வுகள் இருக்கக்கூடிய 12 ராசிகளுக்கும் எல்லாவித ஏற்றங்களும் இறக்கங்களும் நம்ம என்ன தெரிந்து கொள்ள வேணும். நடக்கக்கூடிய ப்ரொடக்ஷன் கொடுக்கக்கூடிய இந்த பலன்கள் எல்லாமே ஒரு 40-45% உங்களுக்கு ஆளுமையை கொடுக்கும். முழுமையான பலன்கள் என்பது உங்களுடைய சுய ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசா புத்திகள், அந்தர சூட்சமங்கள், இப்போ நடக்கக்கூடிய இந்த கோச்சார கிரகங்களோடு இணைவுகள் பெறும் பொழுது என்ன பலன்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு முழுமையாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்ணிற்கு தனிப்பட்ட முறையில் தொடர்பு கொண்டு உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்து உங்களுடைய வாழ்க்கையில் ஆனந்தங்களையும் அற்புதங்களையும் எடுத்துக்கொள்வீர்களாக. கன்னிராசி அன்பர்களே, கவலைக்கிடமாக போயின்னு இருக்கு சார் நம்ம காலம். என்ன தான் நீங்கள் ப்ரொடக்ஷன் கொடுத்தாலும் எங்களால் கணவன் மனைவி இரண்டு பேருக்குள்ள உள்ள சண்டை சச்சரவுகள் தீர மாட்டேங்குது. ஒன்றுமே பண்ண முடியல சார். ஆமாம், நாம் ஒரு என்ன நினைக்கிறோமோ அதுக்கு அகென்ஸ்டாக தான் நினைக்கிறா. அது லவ்வர்ஸாக இருந்தாலும் சரி, கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, வேலையாட்கள் கூட திருட்டு குணமுள்ள வேலையாட்கள் தான் அமைகிறா. ஆமாம், ஒரு இடத்துல நம்ம வேலை செய்கிறோம், நம்மளுக்கு பணியாள் வைக்கிறோம் அப்படின்னா அவன் வந்து கல்லாப்பெட்டியை தூக்கிட்டு போகிறது, இல்லை நம்ம பொருளை ஏதாவது களவாடிட்டு போகிறது, நம்ம பொருளை எடுத்து சைடில் ஏதாவது விற்றுட்டு போகிறது, இல்லை நம்மளுடைய ரகசியங்களை தெரிஞ்சுட்டு போய் அவன் இன்னொரு இடத்த கடை போடுறது, இது எல்லாமே இப்போ நடக்கும். ஆமாம், அதே காலகட்டத்தில் ஆர்டர் எடுத்து நம்ம முடிக்கிறோம் ஒரு வேலைன்னா பணம் அவ்வளோ சட்டுன்னு வராது. இதெல்லாம் உங்களுக்கு ஏற்கனவே நடந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. ஆமாம், தொழில்கள் புது புது தொழில்கள் வரணும், புது புது ஆர்டர்ஸ் கிடைக்கணும். வர ஏற்கனவே இருக்கிற கஸ்டமர்லாம் போய் புது புது நியூ நியூ கஸ்டமர் வருவார்.
ரொம்ப அலைச்சல் தான் இருக்குது. ஆனால் எண்ணங்கள் பெரிய அளவில் இருக்குது. அந்த எண்ணங்கள் வந்து திட்டங்கள் எல்லாமே செயல்படுதா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு 40% தான் ஏர்ன் பண்ண முடியுது, 60% லாஸாக போய் ஆகுது. அப்படி தான் போயின்னு இருக்கு இப்போ கன்னிராசி அன்பர்களுக்கு எல்லாமே. அதே காலகட்டத்தில் நிறைய வீடுகள் வாங்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை இருந்தாலும் அது கடனாக மாறுது. ஆமாம், எல்லாமே கிரெடிட்டில் தான் போகுது. மண் வாங்கினாலும் கடனாகுது, வீடு வாங்கினாலும் கடனாகுது. அப்போ எழுதப்படாத சொத்து, ஏற்கனவே முன்னோர்களினுடைய சொத்து, அதில் பட்டா மாற்ற முடியல, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இதெல்லாம் போயின்னு தான் இருக்குது. இருந்தாலும் இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு கன்னிராசி அன்பர்களுக்கு எவ்வளோ பெரிய ஏற்கனவே கடன் இருக்குது கொண்டாலும் வீடு, மனை, வண்டி, வாகனங்களை வாங்கலாம், விற்கலாம், புனரமைக்கலாம், இந்த விஷயங்கள்லாம் நடக்கும். வழக்குகளில் போயிட்டு சிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை கிடைக்கும். தாமதமாக இருங்க, பொறுமையாக இருங்க. ஆமாம், டக்குன்னு எடுக்கக்கூடிய முடிவு, அந்த முடிவு வந்து உங்களுக்கு வந்து பெருசாக நல்லது கொடுக்காது. அதனால் முடிவு எடுக்கிறதுல கொஞ்சம் தள்ளி போடுங்க. அவசரமாக முடிவுகள் எடுக்க வேண்டாம் கன்னிராசி நேயர்கள். ஆமாம், இந்த காலகட்டத்தில் நண்பர்களுடைய பேச்சை கேட்டு, தாய் தந்தனுடைய பேச்சை கேட்டு கணவனை உதறது, மனைவி உதறது, இந்த விஷயங்கள்லாம் இப்போ எதையுமே டச் பண்ணாதீங்க. அப்படியே விடுங்க, கிடப்பில் போடுங்க. இந்த கேஸ்லாம் கொஞ்சம் நாள் கழித்து பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி போகணும். அதுதான் மெயின் சப்ஜெக்ட்டு. பட் இருந்தாலும் தூக்கம் கொஞ்சம் கம்மியாக தான் கிடைக்கும். பெருசாக தூக்கம் இல்லை, ரொம்ப மன உளைச்சலாக இருக்கும், ரொம்ப ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக தான் இருக்குது. அஷ்டமாதிபதி ராசியிலிருந்து 2ஆம் இடத்துக்கு போகிறாரு. அப்போ நமக்கு இருந்தக்கூடிய மன அழுத்தம் குடும்ப பிரிவுகளாக மாறுறதுக்கு உண்டான சூழ்நிலையெல்லாம் நடக்கும். அதனால் இந்த முடிவுகள்லாம் இப்போ தள்ளி போடுங்க. கொஞ்சம் வாக்குவாதத்தை குறைங்க, பேச்சில் கவனம் வேணும். பேச்சை வந்து எதிராளி என்ன பேசுகிறான்னு பார்த்துட்டு உள்வாங்கி பதில் சொல்லணும்னா சொல்லுங்கள், இல்லை சொல்லாமல் விட்டுறது நல்லது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் மௌன விரதம் இருக்கணும். ஏன்னா உங்கள் வார்த்தைகள் கொல்லும். நீங்கள் ஏதாவது வந்து பேசுகிறது அது வந்து பெரிய பிரச்சனையாக மாறும். அதனால் பேச்சுக்களில் கவனம், வாக்குகளில் கவனம். கொடுத்த வாக்குகள் நிறைவேற்ற முடியாத சூழ்நிலையே போகுது. இதெல்லாம் போகுது. ரொம்ப ரொம்ப டிஸ்டர்பன்ஸ் இருக்குது. இருந்தாலும் இந்த கன்னிராசி நேயர்களுக்கு ஆறுதலாக என்ன சொல்லலாம் அப்படின்னா, பிள்ளைகளால் யோகம் உண்டு அப்படின்னு சொல்லலாம். பிள்ளைகளால் யோகம் உண்டு. அதே நேரத்தில் இந்த கன்னி ராசியில் ஒரு இளம் பெண் இருக்கா, கடைக்குட்டி இருக்கா அப்படின்னா அவளுக்கு தங்கம் வாங்கும் பாக்கியம் உண்டு அப்படின்ற விஷயத்த சொல்லலாம். அந்த சின்ன பொண்ணுக்கு தங்கம் வாங்குறதுக்கு உண்டான பாக்கியம் உண்டு. கண்டிப்பாக குடும்பத்தில் ஏதாவது ஒரு சுப செலவுகளாகுவதற்கு உண்டான சூழ்நிலைகள்லாம் கிடைக்கும். ஆமாம், வேலைக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் கன்னிராசி நேயர்கள் பெண்கள் இல்லைனாலும் வீட்டில் இருந்து ஏதாவது ஒரு வேலைக்கு போனான்னா கண்டிப்பாக அதுக்கு உண்டான ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக கிடச்சிரும், உங்களுக்கு உண்டான விஷயம் கிடச்சிரும்.
மர்ம உறுப்புகளில் பிரச்சனை கிடைக்கும். மாதவிடாய் கோளாறுகள்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வுகள்லாம் சரியான வைத்திய முறைப்படி பாருங்கள். அதெல்லாம் நிறைய பிரச்சனை வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா வெப்பஸ்தானாதிபதியான 12ஆம் அதிபதி ராசிக்கு வர்றார், விரையாதிபதி ராசிக்கு வர்றதுனால கண்டிப்பாக குடும்பத்திலையும் சரி, வாழ்க்கையிலும் சரி, எடுத்து வைக்கக்கூடிய காரியங்களும் சரி, விரயங்கள் அதிகமாக இருக்குது. கவனம் கவனம் கவனம். இந்த கன்னிராசி நேயர்கள் இந்த மாதத்தில் இந்த பாதிப்புகளிலிருந்து விடுபடுறதுக்கு உண்டான சூழ்நிலை என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அர்த்தநாரீஸ்வரனுடைய வழிபாடு, தலை வேறு உடல் வேறு உள்ள தெய்வங்களுடைய வழிபாடு, அதே காலகட்டத்தில் திருநங்கைகளினுடைய ஆசீர்வாதம் இந்த மாதத்தில் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்கள் வாழ்க்கையில் பாதிப்புகளிலிருந்து விடுதலை ஆகிறதுக்கு உண்டான சூழ்நிலையை கொடுக்கிறதா உங்கள் ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. வாழ்க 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 வாழ்க.